இது நம்மகிட்ட இப்போ புதுசாக வந்திருக்கு. ஃபுல்லாக சாட்டின் கிளாத். சாட்டின் தான் இப்போ நிறைய பேர் விரும்பி கேட்குறீங்க. Satin full voile, satin full voile பஜார்லேயே இல்லாமல் நம்ம தான் இந்த டிசைன்ஸே டிராஃப்ட் பண்ணி இப்போ கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே பெரிய டிசைன்ஸ். சாட்டின்லேயே பார்த்தீங்கன்னா பிட்டு செல்ஃப் டிசைன்ஸோட இருக்கும். இப்போ ஹேண்ட்மேட் ஆரி ஒர்க்ஸ் மட்டும் தானா, எங்களுக்கு வந்து இந்த மாதிரி பீட்ஸ் ஒர்க் அந்த மாதிரிலாம் இல்லையான்னு கேட்குறீங்க. இதோட ப்ரைஸ்மே. Hi viewers, happy new year உங்க எல்லாருக்கும். நம்ம எங்கேருந்து பேசுறோம்னா மதுரை ஸ்ரீ விநாயகர் கட்பீஸ்லேருந்து பேசுகிறோம். நம்ம கடை எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விளக்குத்தூண் நாச்சியார்ஸ்லேருந்து ரைட் சைடு 4வது கடை ஸ்ரீ விநாயகர் கட்பீஸ்னு போட்டுக்கோம் நம்ம கடை. ஆல்ரெடி நம்ம தம்பி சேனல் நிறைய வீடியோ கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம நியூ இயர் அண்ட் பொங்கல் ஆஃபரா பொங்கல் ஸ்பெஷல் நம்ம நிறையா சரக்கு வந்திருக்கு. நம்மள்ட்ட எப்பயுமே ஆரி ஒர்க் பிளவுசஸ், நைட்டிஸ், இன்ஸ்கர்ட்ஸ் எல்லாமே பெரிய லெவலில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ புது கலெக்ஷன்ஸ் ஆரி ஒர்க். இப்போ நம்ம இப்போ வந்து புதுசாக நிறைய நிறைய நைட்டிஸ், ஆரி ஒர்க்கு, பிளவுசஸ், இன்ஸ்கர்ட்ஸ் எல்லாமே நிறையா வந்திருக்கு. எல்லாமே வந்து பொங்கலுக்காண்டி ஸ்பெஷலாக நம்ம காண்டி, நம்மளோட வியூவர்ஸ்க்காண்டி, நம்ம விஷால் வீலாக்ஸோட வியூவர்ஸ்க்காண்டி கொண்டு வந்திருக்கோம். இப்போ நீங்கள் வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இது இப்போ நம்மள்ட்ட இப்போ வந்திருக்க புதுசான ஆரி ஒர்க் பஜார்லேயே இல்லாமல் நம்ம தான் இந்த டிசைன்ஸே டிராஃப்ட் பண்ணி இப்போ கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே பெரிய டிசைன்ஸ். நம்மள்ட்ட இந்த இன்னும் வந்து 3 + 1000 ஆஃபரும் ஓடிக்கிட்டு இருக்கு. அதில் வந்து நீங்கள் எடுத்துக்கிறனாலும் எடுத்துக்கலாம். இதோட ப்ரைஸ் என்ன, நீங்கள் நம்ம கீழே கொடுக்குற நம்பருக்கு வந்து ஸ்க்ரீன்ஷாட் போட்டீங்கன்னா ப்ரைஸஸ் எல்லாமே டீட்டெயில்ஸ் எல்லாமே அனுப்பிடுவோம். இதில் பார்த்தீங்கன்னா கலர்ஸ் உங்களுக்கு எல்லா கலர்ஸுமே இருக்கும். பட்டு சேலை என்னென்ன கலர்ல வருதோ அதோட அதிகமான கலர்லேயே நம்மள்ட்ட அதுக்கேற்ற பிளவுசஸ் இருக்கும். நீங்கள் சொல்லலாம் ஒன் டைம் யூஸ். இப்போ நிறைய பேர் கேட்டிருக்காங்க ஒன் டைம் யூஸ் தாண்டி பண்ணுறோம், எங்களால் 1500 அவ்வளோலாம் அஃபோர்ட் பண்ண முடியல, அந்த ஒரு டிசைனே எங்களுக்கு கம்மியான ரேட்ல பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்குன்றதுக்கு அவங்களுக்காண்டியான இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ப்ரைஸ் எல்லாமே நீங்கள் வந்து கீழே கொடுத்துருக்க நம்பர்ல வந்து கால் பண்ணுங்க, இல்லை மெசேஜ் பண்ணீங்கன்னா நாங்கள் சொல்லிடுவோம். ஏன்னா நம்ம சொல்லிடலாம், ஒரு ஒரு டிசைன் ஒரு ஒரு ப்ரைஸ் இருக்கா, நம்ம ஒரு ப்ரைஸ் சொல்லிட்டு வேற ப்ரைஸ் மாற்றி கொடுத்தோம்னா நல்லா இருக்காது. அதுக்காண்டி தான் இந்த ஹரிசாண்டல் ஹேண்ட்மேட் ஆரி ஒர்க்லாம் ரொம்ப டிமாண்டான சரக்கு. ஃபுல்லாக லைன் நெக்கு எல்லாமே அவ்வளோ ஒரு கிராண்டாக இருக்கும். இதை நீங்கள் எடுத்துட்டு ஒன் டைம் டூ டைம் போட்டு யூஸ் பண்ணாலுமே ஒர்த்தாக தான் இருக்கும். ஓகே சார், நம்ம ஆரி ஒர்க் கலெக்ஷன்ஸ் இன்னும் நம்ம நிறையா இருக்குது. அதெல்லாம் காமிச்சோம்னா ஒரு வீடியோ பத்தாது. ஸோ அடுத்து நம்ம நைட்டி கலெக்ஷன்ஸ் போவோம். அதனால தான் நான் ஷார்ட் டைம் பண்ணிக்கிறேன். கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. எல்லாத்தையும் காமிச்சோம்னா வீடியோ பார்த்தா உங்களுக்கு பார்க்குறவங்களுக்கு போர் அடிச்சாலும் டக்கு டக்குன்னு அடுத்த அடுத்த கலெக்ஷன் போவோம். நீங்கள் வாட்ஸ்அப்பில் பிங்க் பண்ணுங்க, நான் அது வந்து ரிப்ளை பண்ணி உங்களுக்கு எல்லாமே ஃபோட்டோஸ் அனுப்பிடுவோம். ஆக்சுவலாக நைட்டிஸ் வந்து நம்ம இப்போ ஓன் மேனுஃபேக்சரிங் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட பிராண்ட் நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சு நைட்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதில் சில்வர், கோல்டு, பிளாட்டினம்ன்ற 3 ரேஞ்சில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக டிசைன்ஸ் எல்லாமே நம்ம மெட்டீரியல் எடுத்து கஸ்டமர்ஸ் கேட்குற மாதிரி சுடிதார் கட்டிங் நிறைய பேர் கேட்குறீங்க, பாக்கெட் வச்சு நிறைய பேர் கேட்குறீங்க, ஓவர்லாக் போட்டு நிறைய பேர் கம்மியான ரேட்டு கேட்குறீங்க. அதனால 150 ரூபாலேருந்தே டைட்டானிக் மாடல், ஜிப் மாடலு, வேறு எல்லா டிசைன்ஸும் ஓவர்லாக் வித் பாக்கெட்டோட எல்லாமே இருக்கு. வெறும் 150 ரூபாலேருந்து. இதே மாதிரி இதே துணியில உங்களுக்கு எலாஸ்டிக் இருக்கு. அது வந்து 125ல இருந்து கொடுத்துருக்கோம். எல்லாமே ஹோல்சேல் பிரைஸ் தான். நீங்க இதுல மினிமம் 6 பீஸ் கூட எடுத்துக்கலாம். ஹோல்சேல்லாம் மொத்தமா 20, 25 தான் எடுக்கணுன்றது கிடையாது. மினிமம் ஒரு 6 பீஸ்ன்ற மாதிரி நாலுமே நம்ம கொடுப்போம். கலர் சார்ட்லாம் பாருங்களேன்.
இதெல்லாம் பார்க்க பாந்தினி டிசைன்ஸ் மாதிரி இருக்கும். எல்லாமே சூப்பராக இருக்கும். ஃப்ளாரல் டிசைன்ஸோட இருக்கு. கலர் சார்ட் பாருங்க. கலர் கேரண்டி அண்ட் கிளாத்துமே பக்காவாக இருக்கும். கொஞ்சம் கூட ஷ்ரிங்கேஜ் கம்ப்ளைண்ட் எந்த கம்ப்ளைண்ட்டுமே வராது. ஏன்னா நம்மளே ஓனா ஆஃப்டர் இதுக்கு கலர் சார்ட் டிசைன்ஸ் தான் பாருங்க எல்லாமே. நீங்க 6 நைட்டி 12 நைட்டி எடுக்கணும்னா ஒரே டிசைன் ஒரே சார்ட்ல வரணுமாலாம் இல்லை. நீங்க மிக்ஸ் பண்ணி எப்படினாலும் எடுத்துக்கலாம். மினிமம் 6 பீஸ் எடுத்தீங்கனாலே உங்களுக்கு ஹோல்சேல் பிரைஸ் வந்துடும். 150லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. இதில் ஆக்சுவலாக பஜாரில் சராசரியாக விற்கிறதே 170 தான் ஸ்டார்ட்டே பண்றாங்க. நம்ம கஸ்டமர்ஸ்க்காண்டி, சின்ன சின்ன வியாபாரிகளுக்காண்டி, வீட்டில் வச்சு பண்றவங்களுக்காண்டி, இந்த மாதிரி லைன்ல போய் வியாபாரம் பார்க்கறவங்களுக்காண்டி நிறைய பேர் நம்ம கஸ்டமர்ஸ் கேட்குறாங்க. ஆனால் இந்த மாதிரி நம்ம எலாஸ்டிக் மட்டும் தான் 130 135 எடுக்க முடியுது. இந்த மாதிரி டிசைன்ஸ் 150க்கு வேணும் அப்படின்றனால தான் பண்றோம். அதே நம்ம எலாஸ்டிக் ரேட்டு குறைச்சி வச்சிருக்கோம். 125லேருந்தே பண்ணிக்கிட்டு இருக்கோம். டிசைன்ஸ் எல்லாமே ஏகப்பட்டது இருக்கு. கிளாத் நல்லா இருக்கும் எல்லாமே. இப்போ ஹேண்ட்மேட் ஆரி ஒர்க் மட்டும் தானா, எங்களுக்கு வந்து இந்த மாதிரி பீட்ஸ் ஒர்க் அந்த மாதிரிலாம் இல்லையான்னு கேட்குறீங்க. இதோட ப்ரைஸுமே எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸ்ல பண்ணிக்கிட்டு இருக்கோம். டிசைன்ஸ் பாருங்க, இதெல்லாம் என்னைக்குமே யூனிக்கான டிசைன்ஸ். இதில் உங்களுக்கு எத்தனை பேல் எத்தனை பேக்கெட் ஒரே மாதிரி வேணும்னாலும் எதுனாலும் பண்ணி தந்துடலாம். எல்லாம் நல்லா கிராண்டாக இருக்கும். ஃபுல்லாக வந்து மிஷினரி ஆரி ஒர்க். இதுலேயே உங்கள் மாங்காய் டிசைன், மயில் டிசைன், ஹார்ட் ஷேப்பில் designs, round, oval, cross over எல்லாமே வந்துடும். இதில் ஆர்ட் டிசைன்ஸ் இப்போ புதுசாக வந்துருக்கு ஹார்ட் ஷேப்பில். இது ஒரு கலர்ஸ் கலெக்ஷன்ஸுமே எல்லாமே நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம லைனிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18 ரூபாலேருந்து இருக்குது. லைனிங் வந்து 18 ரூபாலேருந்து இருக்குது. எல்லா கலர் சார்ட்டுமே இருக்குது. ஆல் கலர்ஸ் உங்களுக்கு பிட்டாகவும் எடுத்துக்கலாம், பீஸாகவும் எடுத்துக்கலாம். இல்லை சின்ன வியாபாரியில் மொத்தம் 20 மீட்டர் இருக்குது, என்னால் 20மே எடுக்க முடியாது, இதில் எனக்கு ஒரு 5-6 மீட்டர் கொடுங்க வெட்டி அப்படின்னாலுமே ஹோல்சேல் ரேட்டில், அதே ஹோல்சேல் ரேட்டில் நெட்டாக உங்களுக்கு 18 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. 18 ரூபான்னு லைனிங். இதுலேயே உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் பிட்ஸ் கட்டாகவும் இருக்குது. இதுலேயே உங்களுக்கு 80 பாயிண்ட்ல இருக்குது. 80 பாயிண்ட் லைனிங்னா 16 ரூபா. கிளாத் எல்லாமே சூப்பராக இருக்கும். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பட்டர் சில்க், ஆரி ஒரு தயாரிக்கிற பட்டர் சில்க். இதுலேயுமே உங்களுக்கு மொத்தமாக வந்து உங்களுக்கு 20 மீட்ரு, 16 மீட்ரு, 18 மீட்டர்னு வரும். இதில் உங்களுக்கு எல்லா கலர்ஸுமே இருக்குது. சின்ன வியாபாரிகள் வந்து எனக்கு இந்த மாதிரி மொத்தமாக எடுக்க முடியாது, 5-10 மீட்ரு வேணும், இல்லை 4-5 மீட்ரு வேணும்னாலும் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். எல்லா கலர்ஸுமே இருக்குது. வேரியஸ் கலர்ஸ் துணி எல்லாமே உங்களுக்கு நல்ல திக்காக கிராண்டாக இருக்கும். இது ஃபுல்லாக மைசூர் சில்க்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஐட்டம்.
நல்லா இருக்கும். உங்களுக்கு இது பேலா வேணாலும் பேலா பண்ணி கொடுத்துடலாம். இது நம்மகிட்ட இப்போ புதுசாக வந்திருக்கு. ஃபுல்லாக சாட்டின் கிளாத். சாட்டின் தான் இப்போ நிறையா பேர் விரும்பி கேட்குறீங்க. Satin full voile, satin full voile. இதில் உங்களுக்கு எத்தனை மீட்டர் வேணாலும் எடுத்துக்கலாம். எல்லா கலர்ஸுமே அவைலபிளாக இருக்குது. எல்லா கலர்ஸுமே அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு மீட்டர் மீட்டராக எடுக்கணும் எடுத்துக்கலாம். இப்போ 1-2 மீட்டர் வேணாலும் எடுக்கலாம். எப்படி உங்களுக்கு வசதியாக இருக்குமோ அப்படி நம்ம எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். கலர்ஸ் பார்த்தீங்களா, எல்லாமே நல்ல கலர். எல்லா கலர்ஸுமே இதில் நீங்கள் டாப் தைக்கலாம், ஃப்ராக் தைக்கலாம், சுடிதார் தைக்கலாம். சாட்டின் கிளாத் தான் இப்போ நிறையா பேர் வாண்டடாக கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. அதுக்காண்டி தான் அது ஃபுல்லாக கொண்டு வந்திருக்கோம். இப்போ சாட்டின்லேயே பார்த்தீங்கன்னா பிட்டு செல்ஃப் டிசைன்ஸோட இருக்கும். செல்ஃப் டிசைனோட பிட்டு. இது நீங்கள் வியாபாரத்துக்கு எடுக்கலாம். மொத்தம் 50 பிட்டு வரும். 1 மீட்ரு. கலர் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சாட்டின் ஃபுல் வாயில் டிசைன்ஸோட வந்துடும். பிளெயின் கிடையாது, டிசைனோட. பிளெயின் ரேட்டு கம்மி தான். நம்ம வந்து செல்ஃப் டிசைன்ஸோட கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.